ஆண்டவரே, மொழிந்த அந்த ஏழு வார்த்தைகளை ஆண்டவரே தியானிப்பதற்கு நீங்கள் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம்பா ஆண்டவரே. இப்பொழுதும் கூட ஆண்டவரே நீங்கள் இடைப்படுங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். இருபத்தேழு நாற்பத்தி ஆறு ஒருத்தவங்க வாசிக்கலாம்.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டுக் கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னைக் கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
மார்க்கு பதினஞ்சு முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி அஞ்சு வரைக்கும் ஒருத்தவங்க வாசிக்கலாம்.
ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு எலோயி எலோயி லாமா சபக்தனி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அங்கே நின்றவர்களில் சிலர் அதை கேட்டபொழுது, இதோ எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். ஒருவன் ஓடி கடற்காளானை தாளிகளில் தோய்த்து அதை ஒரு தோலிலே மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்து கொடுத்து பொறுங்கள், எலியா இவனை இறக்க வருவாரா பார்ப்போம் என்றார். இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார்.
இயேசு கிறிஸ்து வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை மற்ற ஆறு அஹ், வார்த்தைகளையும் வந்து நம்ம தமிழில் தான் இருக்குது. ஆனால் அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் ஏலி ஏலி லாமா சபக்தானி. மார்க்கில் வந்து ஏலோகி ஏலோகி லாமா சபக்தானின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்குது. ஏலோகி ஏலோகி அப்படின்னா அஹ், அராமிக் மொழியில் வந்து இது குறிப்பிட்டதாக வந்து சொல்கிறாங்க. அந்த கா காலகட்டத்தில் அராமிக் மொழி வந்து அதிகமாக பேசப்பட்டு இருக்கக்கூடிய காலம் அது. இப்போ இதுக்கு வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், சங்கீதத்தில் கூட தாவீது சொல்லுவார். இருபத்தி ரெண்டு ஒன்றில் கூட அவரை வந்து அவருடைய பாடுகள் மத்தியில் அவர் கடந்து போகும்போது இந்த வார்த்தை கூட அவங்க சொல்லுவார். அவர் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து ப- தீர்க்க தரிசனமாக அங்கே சொல்லியிருக்கிறார் தாவீது. அங்கே நின்றவர்கள் சிலர் வந்து எலியாவை கூப்பிட்டு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து எலியா வந்து எப்படி போனாரோ அப்படியே திரும்பி வருவார், அவர் வந்து அஹ், உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. அதனால் அவங்க வந்து எலியா வந்து வருவாரான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏசாயா ஐம்பத்தி மூணு ரெண்டு மூணில் கூட பார்க்குறோம். அவருக்கு வந்து அஹ், அடிக்கப்பட்ட அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அந்த நேரத்தில் இருக்கும்போது அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியம் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அஹ் நம்முடைய துக்கம், நம் பாடுகள், நம் மீறுதல்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையில் சுமந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அஹ் நம்முடைய அக்கிரமங்கள், அக்கிரமங்கள்னா கிரமம்னு ஒன்று ஒரு வார்த்தை இருக்கும். அந்த வார்த்தைக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது தான் அக்கிரமம். நம்ம எ- கிரமமாக எதையெல்லாம் செய்ய செய்யாமல் இருக்கிறோமோ அதெல்லாமே அக்கிரமமான வார்த்தைகள் தான். டெய்லி வந்து பைபிள் வாசிக்கிறது, அஹ் ஜெபிக்கிறது, அஹ் ஒழுங்கான காரியங்கள் எதெல்லாம் இல்லாமல் இருக்குதோ அந்த காரியங்கள் எல்லாமே அக்கிரமமான காரியங்கள் தான். இந்த அக்கிரமங்கள் வந்து அவரை வந்து சிலுவையில் வந்து கொண்டு போய் விடுது. அஹ் இந்த நேரத்தில் வந்து அஹ் ஒரு மூணு அஹ் மூணாம் மணி நேரத்தில் வந்து பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிருக்கு. அஹ் அதாவது அஹ் பிதாவுக்கும் அஹ் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒரு அஹ், இடைவெளி. அஹ், நம்முடைய பாவத்து நிமித்தம், நம்முடைய அக்கிரமத்து நிமித்தம் அவர் மீது சுமத்தப்பட்ட அந்த காரியங்கள்னால அவர் வந்து பாவம் பாராத சுத்த கண்ணராக இருக்கிறதுனால பிதாவுக்கும் அஹ், கிறிஸ்துவுக்கும் ஒரு இடைவெளி உண்டாகுது. இது வந்து நம்ம பாவம் செய் நம்மளுடைய பாவத்து நிமித்தம் தான் அவருக்கு வந்து அங்கே இடைவெளி உண்டாயிருக்குது. அவர் வந்து பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயில வந்து வஞ்சனை காணப்படவும் இல்லை. அஹ், அஹ், பிதா வந்து இயேசு கிறிஸ்து வந்து சொல்றாரு, பிதாவும் நானும் ஒன்றாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் வந்து இந்த நேரத்துல வந்து பிதா வந்து ஒரு அந்த மூணு மணி நேரம் வந்து இயேசு கிறிஸ்துவை கைவிட்ட ஒரு சூழ்நிலை. ஏன்னா நம்மளுடைய பாவங்களே வந்து அவருக்கும் பிதாவுக்கும் ஒரு அஹ், பிரிவினை உண்டாகுது. அஹ், ஏசாயா ஐம்பத்தொம்போது ரெண்டு ரெண்டுல கூட பார்க்குறோம், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவிகொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஒன்று பேரு ரெண்டு இருபத்தி நாலு, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே தம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள் என்று நாம் பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு இருபத்தி ஒண்ணுல, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பிதா வந்து நம்ம அவரை வந்து நமக்காக இந்த பூமியில வந்து அனுப்பி கொடுத்தாரு. அஹ் பிதா வந்து நீ என்னுடைய காரியமா யார் போவா அப்படின்னு இயேசு கிறிஸ்துவை கேட்கும்போது நான் போகிறேன் என்று வெளிப்படுத்தல் விசேஷத்துல நம்ம பார்க்கிறோம். நான் போகிறேன் என்று பூமிக்கு வந்து நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறல்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் சிலுவையிலே வந்து பாடுபட பாடுபட்டார். அஹ் கடைசியில செ-, கெத்செமனே அந்த தோட்டத்துல கூட போய் இந்த, அஹ், இந்த காரியங்கள் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்க செய்யும் சொல்லி பிதாவை நோக்கி கூப்பிடுறாரு. அவர் வந்து ஞானஸ்நானம் எடுக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் வந்து அவர் மேல புறாவை போல வந்து இறங்குறாரு. அஹ் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு பிரியமா இருக்கு என்று சொல்லு சத்தம் உண்டாகுது. ஆனாலும் கூட அந்த நேரத்துல அந்த பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாகிற நேரத்துல தேவ-, தேவன் வந்து இயேசு கிறிஸ்துவை கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவர் வந்து பாவம் பாராத சுத்த கண்ணாரா இருக்கிறார். நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள் இவைகள் தான் வந்து இயேசு கிறிஸ்துவை அந்த இடத்துக்கு கொண்டு போகுது. நாம வந்து நம்முடைய பாவங்களை வந்து மன்னிக்கிறதுக்கு வேற யாராலையும் முடியாது. இயேசு கிறிஸ்து ஒருத்தர் தான் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியும். அவர் மூலமாக தான் நம்ம வந்து பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அஹ் நம்முடைய நமக்கும் பிதாவுக்கும் அவர் வந்து மத்தியஸ்தராக இருக்கிறாரு. இப்போ இன்னொரு சின்ன காரியம், நரகத்துல வந்து, அஹ், எப்படின்னு ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் சொல்றேன். அஹ், வெளிப்படுத்தல் விசேஷம் ஏசாயா பதினாலு பதினொன்று வாசிக்கலாம்.
நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன் என்றும், நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய்.
இது வந்து தேவதூதன், தள்ளப்பட்ட தேவதூதனுக்கு சொன்ன வார்த்தை இது. அந்த இடத்துல இன்னொரு வசனம் இருக்கும். புழு புழு வந்து உன்னுடைய ப படுக்கை, பூச்சியே உன்னுடைய போர்வைன்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கும். அந்த அந்த நம்ம பாதாளத்தில் வந்து இப்போ ஒரு நபர் போகிறாருன்னா அவருடைய இது ஜீவன் வந்து வேகாது. அக்கினி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும், ஆனால் அவருடைய ஜீவன் வந்து வேகாது. அங்கே வந்து புழு வந்து நம்மளை விட பெரிய அளவில் இருக்குமாம்மா. என்ன புழு வந்து அங்கே சாகாது. அக்கினி வந்து வே அக்கினி எரிஞ்சிக்கிட்டு இருந்தாலும் புழு சாகாது. புழு மேலே நம்ம படுத்திருப்போம் அப்படின்னு சொல்லி வார்த்தை சொல்லுது. பூச்சி வந்து நம்மளுடைய போர்வையாக இருக்குன்னு சொல்லுது. இப்போ ஒரு சின்ன புழுவை வந்து நம்ம பார்த்தாலே வந்து அலர்ஜியாக இருக்குது நமக்கு. ஆனால் அங்கே வந்து புழு வந்து நம்ம புழு மேலே தான் படுத்திருக்கணும், பூ பூச்சி தான் நம்ம போர்வையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நரகத்தில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வேதத்தில் நம்ம பார்க்குறோம். வெளிப்படுத்தல் விசேஷம் ஏழு பதினாலு வாசிக்கலாம்.
அதற்கு நான், ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள்.
நம்ம வந்து நரகத்துக்கு போகாமல் இப்போ நம்மளுடைய ஆண்டவர் வந்து நம்மளை வந்து மீட்டு எடுத்திருக்கிறார். அவருடைய ரத்தத்தினால் நம்மளை கழுவி மீட்டு எடுத்திருக்கிற ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் நம்ம. ஆனால் அந்த ரட்சிப்பு வந்து அனுதினமும் நமக்கு இருக்கணும். நம்ம வந்து ஆண்டவருடைய வழியை விட்டு விலகாதபடிக்கு இருக்கும்போது நம்முடைய ப நம்ம வந்து பரலோகத்துக்கு போகும்போது இவர்கள் யார் என்று கேட்கும்போது இவர்கள் வந்து ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தை தோய்த்தவர்கள் என்று மூப்பர்களும் தேவதூதர்களும் நமக்கு சாட்சி கொடுக்குறாங்க. நம்ம மட்டும் இல்லை, நம்மளுக்கு தெரிய தெரிந்த நபர்கள், நம்ம சொந்தக்காரவங்க, கூட பிறந்தவங்க, இந்த மாதிரி எத்தனையோ நபர் இருக்காங்க. அவங்களாம் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க. அவங்களுடைய ரட்சிப்புக்காக நம்ம என்னைக்கு என்னைக்காவது ஜெபிச்சிருக்கிறோமா? இல்லை நம்ம வந்து நம்ம ரட்சிக்கப்பட்டால் அவங்களுக்கு போய் சொல்லியிருக்கிறோமா? இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். அவங்களுக்கு போய் நம்ம சொல்லணும், இந்த காரியங்கள்லாம் சொல்லி அவங்களையும் நம்ம வந்து ரட்சிப்புகள் நடத்தணும். எத்தனையோ பேர் வெளியில் இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து வந்து நமக்காக மட்டும் சிலுவையில் அறையப்படலை, உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காக வந்து சிலுவையில் அறையப்பட்டார். அவருடைய வந்து ரட்சிப்பு வந்து எல்லாருக்கும் உள்ள பொதுவானது. அதனால் நம்ம எல்லாரும் வந்து நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு போய் நம்ம ஆண்டவருடைய ரட்சிப்பு வந்து கூறி அவர்களையும் வந்து இயேசு கிறிஸ்து வந்து கூட்டி கொண்டு வரணும். இது நம்ம மேல் விழுந்த நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஆமென்.